அனைவருக்கும் வணக்கம். வெங்கடேசன் என்கிற மாபெரும் விஞ்ஞானி கண்டுபிடித்ததை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நான் பல ஆண்டுகளாக அந்த நீர் மருத்துவத்தை பற்றி பேசிட்டு வர்றேன். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். ஆகையினால வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி தன் உடலை ஆய்வு செய்கிறார். தன் உடல் கெட்டு போயிட்டார். பார்த்தீங்களா, 193 கிலோ சாதாரண உணவை தின்று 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 உடம்பு கெட்டு போய் கடுமையான மூட்டு வலி, முழங்கால் வலி எல்லாம் சக்கரை நோய் என்று ரொம்ப சிக்கலில் மாட்டிக்கிட்டார். இந்த நோயை தீர்க்க முடியாது என்று ஆங்கில மருத்துவம் சொல்லுகிறது. ஆங்கில மருத்துவம், மருந்து, மாத்திரைகள் அனைத்துமே நோயை அழுத்தி வைக்குமே தவிர நோயை குணமாக்காது. எல்லா மருந்துகளும் மாத்திரைகளும் நோயை அழுத்தி வைக்குமே தவிர நோயை குணமாக்காது என்பது இயற்கையின் ஆணை, இயற்கையின் மேல் இருக்கிற ஆணை. அது இயற்கையின்படி இயற்கை நேச்சுரல், அதாவது according to the natural disease is not according to the natural order disease is not curable with medicine, disease is not curable by the medicine according to the natural law. அதாவது இயற்கை சட்டத்தின்படி மருந்தினால் எந்த நோயையும் குணமாக்க முடியாது. மருந்து என்பது இரத்தத்தையும் உடல் இருக்கிற 12 மண்டலைக்கும், மருந்து என்பது இரத்தத்தையும் இரத்த மண்டலம், சதை மண்டலம், நரம் மண்டலம் அனைத்து மண்டலையும் கெடுத்து மீண்டும் அழுகு செய்து மரணத்தில் கொண்டு போய் விடும். இயற்கை மரணத்தில் இருந்து செயற்கை மரணத்தில் கொண்டு போய் விடும். மனிதன் இயற்கையாகவே மரணம் இல்லை, அவன் சமாதி என்றுதான் போவான். ஆகினால தான் கெட்டுப்போன உடலை, தன் உடல் கெட்டுப்போன உடலை உடம்பை சரி செய்கிறார். யாரு? வெங்கடேசன் என்கிற மாபெரும் விஞ்ஞானி. இந்த விஞ்ஞானி தான் சரி பண்றார். சரி, இதை நம்ம என்ன பண்றாரு? அவர் வந்து முறையாக ஆராய்ச்சி பண்றாரு. இந்த புத்தகத்தினுடைய 40 நான் எப்படி நீர் உலகத்துல நீர் உணவு முறை சிபாரிசு செய்தவர் திருவள்ளுவர் தான். 942வது குறளை நீர் மருத்துவத்தை சொல்லுகிறார். இப்ப எல்லா இப்ப வந்து கடுமையான நோய் பரவிட்டு வருது. சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து, சைனா வரைக்கும் போயாச்சுங்கிறாங்க. சரியா? நாம் இதை பற்றி ஏன் கவலைப்பட வேண்டும்? நாம் பகுத்தறிவை தாண்டி, புலன்களை தாண்டி, இப்போ அவங்களும் பகுத்தறிவு உடையவங்க தான். அறிவியல முன்னேறிய அறிவு எத்தனையோ அறிவியலை முன்னேறி தான். சைனா வந்து அறிவியலில் முன்னேறி இருக்குது, சிங்கப்பூர் அறிவியலில் முன்னேறி இருக்குது, இதெல்லாம் முன்னேறி இருக்குது. ஆனால் ஆரோக்கியத்தில் அவர்கள் முன்னேறவில்லை. அவர்கள் புலன்களை தாண்டவில்லை, பகுத்தறிவை தாண்டவில்லை. மனதின் வலிமையால் உணவு பழக்கத்தை மாற்றி அமைப்பதன் மூலமாகவே நாம் எளிமையாக ஆரோக்கியத்தை பெற்றுவிடலாம். உடல் என்பது ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமே தவிர உடல் கொழுத்து இருக்க வேண்டும் என்று சொல்வது அது விபச்சாரிகளுடைய கொள்கை. உடல் கொழுத்து இருக்க வேண்டும், உடல் மினுமினுப்பாக இருக்க வேண்டும், உடல் கவர்ச்சியாக இருக்க வேண்டும் என்பது ஐரோப்பிய சித்தாந்த விபச்சாரிகளோட கொள்கை அல்லது வியாபார விபச்சாரிகள், அதாவது உணவு வியாபார விபச்சாரிகள், இந்த உணவு வியாபார விபச்சாரிகள், உணவு வியாபார விபச்சாரிகள் மனித உடலை கெடுக்கின்ற அவன் ஆசையை தூண்டி சுவையுள்ள உணவு, அது உள்ள உணவு என்று சொல்லி இந்த மனிதனை மிருகத்துக்கு ஆளாக்கி அவனை கொலை செய்கின்ற வேலையைத்தான் இந்த உணவு விபச்சாரிகள் செய்கிறார்கள். உலகத்தில் எல்லாரும் உணவு விபச்சாரிகள் வந்துட்டாங்க. சரியா? இப்ப சொல்றீங்க மைதா கெடுதல், பீஸா கெடுதல், பர்கர் கெடுதல், அவன் அந்த ஜீரணமாகாத உணவு, இதெல்லாம் உண்மைதான். அப்ப உணவு பழக்கம் என்பது வேறு, ஆரோக்கியம் என்பது வேறு. இவர் உணவு பழக்கத்தை ஆரம்பித்த பொழுது என்ன நடக்கிறது என்பதை சொல்லுகிறார். அதாவது 1/3/91, அதாவது 13/7/94 நான் நீர் உணவு தொடங்கிய போது 93 கிலோ எடையாக இருந்தேன். 3 மாதங்களில் எடை 76 கிலோவாக மாறியது. 19/12/94 64 கிலோவாக இருந்தது. 64 இருந்தது. அடுத்த சில மாதங்களில் 62 கிலோவாக மாறியது. அதாவது 93 கிலோவிலிருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 62 கிலோவாக மாறுது. 63ன்னு வச்சா கூட கிட்டத்தட்ட 30 கிலோ, 93 கிலோ இங்கே, 33 கிலோ இங்கே. எந்த வகையான பக்க விளைவும் இல்லாமல் அப்படியே கரைச்சி எடுத்துட்டாரு. எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பு இல்லையா? இன்னைக்கு 1 கிலோ குறைக்கிறதுக்கு நடிகர்களோ அரசியல்வாதிகளோ அந்த விளையாட்டு வீரர்களோ இவங்கள 1 கிலோ கரைச்சி எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அவங்களாம் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து ஒழுங்கா இந்த இந்த இதுக்கான ஒரு இதுக்கு ஒரு விலை மதிப்பு இந்த இந்த கல்வியை சொல்லித் தருகின்றவர்களுக்கு விலை மதிப்பை கொடுத்து ஆசிரியருக்கான மரியாதையை கொடுத்து ஒழுங்கா கத்துக்கிட்டீங்கன்னா நீங்களும் 100 ஆண்டு வாழலாம் இல்லையா? உங்கள் பொருள் உங்களை காப்பாற்றாது, உங்கள் செல்வம் உங்களை காப்பாற்றாது, உங்கள் பணம் உங்களை காப்பாற்றாது. நீங்கள் பொருளை கொடுத்தால்தான் நல்ல விஷயம் வரும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பொருளும் அவன் சொல்லுகின்றவனும் அப்படி இருக்கிறானா என்று பார்க்க வேண்டும். கடுமையான உணவு கட்டுப்பாடு. அந்த புத்தகத்தினுடைய பின்பகுதியை உணவு கட்டுப்பாட்டின் மூலமாகத்தான் ஆரோக்கியத்தை பெற முடியுங்கிறாங்க. உணவு கட்டுப்பாட்டை பின்பற்றுகின்ற போது நீரை மருந்தாக அருந்திதான் உணவு கட்டுப்பாட்டு வர முடியும். நான் கூட அதைத்தான் சொல்லியிருக்கேன். தேவையான அளவு உணவை நீரை அருந்தி வெங்கடேசன் அந்த நீர் மருத்துவத்தை பின்பற்ற சொல்கிறார். எந்த அளவுக்கு உணவை அருந்தி நீரை அருந்தி இருக்கணும் இருந்து மாலையில் ஒரு வேளை அல்லது 2 வேளை, ஒரு நாளைக்கு 2 வேளையோ அல்லது ஒரு வேளை, கட்டாயம் ஒரு வேளையாவது நீங்கள் நன்கு வேக வைத்த காய்கறிகளை உணவு பாதையில் இருக்கிற விஷத்தை கீழே இறக்கி பெருங்குடல்கள் கொண்டு போய் பிறகு மலக்குடலுக்கு தள்ளுவதற்கு கட்டாயம் 180 நாள் சாப்பிட வேண்டும் என்று நான் கூட சொல்லிட்டு இருக்கேன். இவரும் வெங்கடேசன் சொல்றார். வெங்கடேசன் கண்டுபிடித்ததான் இறுதியானது. அவர் சொல்றதான் 99.99 அவர் சொல்றதான் சரி. நான் என் அனுபவத்தில் நான் அனுபவத்தில் 0.00001 தான் என்னுடைய கருத்தே தவிர மற்றபடிக்கு 99.99 விழுக்காடு வெங்கடேசனுடைய கருத்து தான். புரியுதா?
ஆக நான் நீருணவு தொடங்கிய பொழுது என் உடம்பு கடைசியில் சில மாதங்களில், ஒரு 4-5 மாதங்களில் அவருக்கு 62 கிலோவாக மாறி இருக்கிறது. இது வேணா இந்த பக்கத்தில் இருக்கிற படிச்சு பாருங்க. 63 கிலோ, அதாவது 93 கிலோலிருந்து என்னவானது 62 கிலோ, சில மாதங்களில் 62 கிலோ ஆனது. அதன் மேல் இதுவரை எனக்கு இன்று வயது 60 ஆகிறது. 62 கிலோவுக்கு கீழ் எடை குறையவே இல்லை. அதுக்கப்புறம் 62 கிலோ கீழே குறையவே இல்லை. அப்போ என்ன ஆகுது? 31 கிலோ குறைச்சிருக்கு. சரிங்களா? சுகர், எனக்கு கடுமையான சக்கரை நோய் இருந்திருக்குது, கடுமையான ரத்த அழுத்தம் இருந்திருக்குது, கடுமையான மூட்டு வலி. அப்போ உலகத்தில் கொடூரமான நோய் வந்து மாரடைப்பு நோய், கொடுமையான நோய் என்பது சக்கரை நோய், கொடுமையான நோய் வாத நோய், அது பெரலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க, ரொமாட்டிக்னு சொல்லுவாங்க, பெரலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இந்த நோயெல்லாம் அவருக்கு இருந்திருக்குது. வலிகள் அப்புறம் கடுமையான வலி, ருமேட்டிக்ஸ், பெயின்ஸு, ஜாயிண்ட் எல்லாம் இருந்திருக்குது. பல அனைத்து நோய்களும் சரியாகிவிட்டன. இன்று என் உடல் நீர் ஆகாரத்தின் மூலம் சுத்தமான உடலாக, நீர் ஆகாரத்தின் மூலம் சுத்தமான உடலாக மாறிவிட்டது. இதை விட என்ன வேணுங்க? அப்ப சுத்தமான உடலாக மாறிக்கொண்ட பசித்தாகம் அமைதியாகிறது, பிச்சை எடுத்து வாழணும் அவசியம் இல்லை. நைட்ரஜன் புரோட்டீனாக மாறுது, ஆக்சிஜன் ஆற்றலாக மாறுது. காமா கதிர் நம்ம மனிதனை வாழ வைக்குது. மனிதன் தோன்றாத காலத்துக்கு முன்பேயே காமா கதிர் வந்து விட்டது. மனிதன் தோன்றாத காலத்துக்கு முன்பே விண்வெளி சக்தி வந்து விட்டது. நாம் பரிணாமத்தை தான் புரிந்து கொள்ள முடியும். பரிணாமத்தில் புரிந்து கொள்ளாத காரணம், நான் வந்து ஓரறிவிலிருந்து வளர்ந்து வளர்ந்து வரனாலே ஆறறிவு வரைக்கும் நம்ம வந்து இயற்கை உதவி செய்கிறது. அதற்கப்புறம் வாய் ருசி ஐந்தாம் அறிவுல இருக்குது. அதுக்கப்புறம் பகுத்தறிவு ஆறாம் அறிவு இருக்குது. வாய் ருசியும் பகுத்தறிவும் நம்ம சரியா வேலை கொடுக்காதனால தான் நாம் வந்து இயற்கையை ஏற்றுக்கொள்ள மறந்து விட்டோம், போதையை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டோம். இப்போ போதையை தான் எல்லாம் பேசுறீங்க. இனிப்பு என்பது போதைங்கிறீங்க. நிச்சயமா அது பழக்கத்துக்கு அடிமானம் காட்டி ஒரு மகிழ்ச்சி தருகிறது. ஆனால் ஆரோக்கியத்திற்கும் இனிப்புக்கும் சம்மந்தமில்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? சுத்தமான மனிதோடு தனக்கு தேவையான சக்தியை காற்றிலிருந்தும் கோள்களிலிருந்தும் பூமி மையத்திலிருந்தும் எடுத்துக்கொள்கிறது. காற்றிலுள்ள நைட்ரஜனிலிருந்தும் சூரியனிலிருந்தும் தேவையான சக்தியை பெற்றுக்கொள்கிறது. நான் இன்னும் எந்தவித சோர்வும் இன்றி நித்திய கடமைகளை நிறைவேற்றி வருகிறேன். நான் இன்னும் என்ன பண்றேன்னா, நான் இன்னும் நித்திய கடமைகளை, என்னுடைய சராசரி கடமைகளை நான் செய்து வருகிறேன். சராசரி கடமைகளை நான் செய்து வருகிறேன். நீர் குடிக்கும் அளவும் குறைந்து வருகிறது. நன்கு சுத்தமானதுக்கு அப்புறம் நீர் கூட ரொம்ப குறைஞ்சிருச்சு. கழிவுகள் நிறையா இருந்தால் மட்டும்தான் தண்ணீர் நிறைய தேவைப்படுது. கழிவுகள் குறைஞ்சிட்டா தேவையான தண்ணீர் மட்டும் பயன்படுத்தணும். அப்போ உணவை எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோமோ, எந்த அளவுக்கு தேயுதோ, எந்த அளவுக்கு அலையிறமோ அந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதுமே தவிர அதுக்கப்புறம் அதிகப்படியான தண்ணீர் தேவையில்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப உடம்பு என்பது தனக்கு தேவையான சக்தியை தானே தயாரித்துக் கொள்கிறது. எப்படி? தாவரத்தை போல. அதைத்தான் ஜெர்மன் டாக்டர் சொல்றாரு. நன்கு சுத்தமான உடல் தனக்கு தேவையான சக்தியை காற்றிலிருந்து எடுத்துக் கொள்கிறது. ஆகையினால் உடல் என்பது நடமாடும் தாவரம் என்று இன்றைக்கு 120 ஆண்டுக்கு முன்பாக ஜெர்மனியில் பதிவு செய்தார். இப்ப இந்த மாதிரி விஞ்ஞானிகளை கருத்துல நம்ம படிச்சு முன்னேறிக்கணும். சரிங்களா?
இந்த காற்றை மட்டுமே சுவாசித்து உணவாக கொண்டுதான் சித்தர்கள் பாறை குகைகள் வாழ்ந்து வந்தார்கள். நம்ம நாட்டில் ஆதாரம் இருக்குது. அப்ப சித்தர்கள் எவ்வளவு பெரிய அறிவாளிகள் பாருங்க. இப்ப பலாயிரம் ஆண்டுகளாகவே ஏழாம் அறிவு பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அப்ப தமிழர் நாகரிகம், சித்தர் நாகரிகம் எவ்வளவு பெரிய நாகரிகம் பாருங்க. உலகத்துக்கே நீதி சொல்லுகிற நாகரிகம். எதிர்காலத்தில் இந்த புத்தகம் பல மொழியிலே வந்து எல்லாரும் இந்த புத்தகத்தை படிச்சு ஆரோக்கியத்தை மேற்கொள்வாங்க. அப்பதான் இந்த தேமுதிர தமிழோசை உலகமெல்லாம் பரவி இனிமையாக வாழ்ந்து எல்லாத்துக்கும் வழி செய்யும். எல்லாரும் தாய்மொழி கத்துக்கிட்டு ரெண்டாவது மொழியாக ஆரோக்கியத்திற்காக இந்த மொழியை கத்துக்கிட்டாங்கன்னா எல்லாத்துக்கும் நல்லதா இருக்கும். அப்ப ஒரு மனிதனுக்கு ரெண்டு மொழியாக வரும். ஒன்று தாய்மொழி, அவங்களுடைய மொழி தாய்மொழியாக இருக்கும். அதில் அந்த குழந்தை கத்துக்குது. அதுக்கப்புறம் ஆரோக்கியம் என்று வருகின்ற பொழுது, இனிமை என்று வருகின்ற பொழுது, எழுத்து என்று வருகின்ற பொழுது இந்த மொழிதான் அவனை காப்பாற்றும், ஆரோக்கியத்தை தரும், மேன்மையை தரும். அதற்காக அவங்க நன்றி கடன் செலுத்துவார்கள். உலகத்திற்கு அத்தனை மனிதர்களும் தமிழை படித்து ஆரோக்கியம் என்பது மலிவாக கிடைக்கிற காரணத்தினால் தமிழை போற்றுவார்கள், தமிழை வாழ வைப்பார்கள். சரிங்களா? இந்த காற்றை மட்டுமே சுவாசித்து உணவாக உட்கொண்டுதான் சித்தர்கள் பாறை குகைகளில் பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். அவர்கள் விருப்பப்படி தன் உயிரை உடலிலிருந்து பிரித்துக் கொள்வார்கள் என்று சித்தர் நூல்கள் தெரிவிக்கின்றன. இதுதான் நாம செய்ய வேண்டியதாக. நோயற்ற வாழ்வு வாழலாம், குறையற்ற செல்வை பெறலாம், குறைந்த செலவில் வாழலாம். எந்த நோயை பற்றி கவலைப்படாதீங்க. சர்க்கரை நோய் வந்தாலும் கவலைப்படாதீங்க, கொடுமையான மூட்டு வலி வந்தாலும் கவலைப்படாதீங்க, எய்ட்ஸ் நோய் வந்தாலும் கவலைப்படாதீங்க. இதெல்லாம் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய உணவு பழக்கத்தை ஒரு 6 மாசத்துக்கு மாற்றி வைத்தால் போதுமானது. அதற்கப்புறம் நீங்க எந்த உணவை சாப்பிட்டாலும் உடம்பை சுத்தம் செய்கின்ற கலை தெரிகிற நாள் உங்களுக்கு விருப்பப்படி நீங்கள் வாழலாம். நன்றி, வணக்கம்.